இந்த வண்டுக்கு இந்த இந்த கையால் இந்த வண்டுக்கும் அவனுக்கு நல்ல பா
மக்களுக்கு வந்து பணத்தை கொடுத்து முடக்குறீங்க, அவங்களுக்கு ஒரு வேலை திட்டம் ஏதாவது வந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அதான் அதான் இல்ல விளங்கு விளங்குது.
வேலை செய்யக்கூடியதில் வருதலை நீர் பார்த்த நீங்கள் உங்களை கண்ணால் பார்க்குறீங்களா அண்ணா?
ஓ
அதான் எப்பயும் உங்களை தேடி வரும், என்ன எப்படியா தேடி வரும். இல்லாட்டி மூணு மாதம் நீங்கள் வரலாம் அம்மா. இந்தாம்மா. எத்தனை பிள்ளைகளம்மா? உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குது. நிறைய பேர் வரதை விட உங்களால் எனக்கு சந்தர்ப்பம் வருது. நான் நானும் இல்லையண்டாம கொடுப்பேன் தம்பி என்று சொல்லி இருக்குது. நான் நீங்கள் இப்போ உங்களை அறிவிப்போம் அம்மா, கேள்விப்பட்டு வாங்க. மூணு மாதத்தில் வாங்க. நீங்கள் நாங்கள் சொல்லாட்டியும் வாங்க. மூணு இல்லை, நான் உங்களோட சேர்ந்து ஒரு ஒவ்வொரு பகுதி பகுதியாக போய் கொடுப்போம். அப்படி ஒரு அரேஞ்ச் பண்ணுவோம் தம்பி. அங்கே அங்கே போய் புத்தகம் கொடுத்துட்டு வாங்க. ஓடி போய் தேவையான புத்தகங்கள் அதுகள் எல்லாம் கிடக்காது எல்லாம். இப்போ இந்த ஒரு நாளைக்கு ரிக்வெஸ்ட் லெட்டர் ஒன்று எழுதி அனுப்புங்க. அதை தந்துட்டு போங்க. அப்போ லெட்டர் தந்துட்டு போங்க. நாங்கள் இப்போ இந்த அறி கட்டாயம் பதில் போடுவோமா? இந்தாங்க இந்தாங்க போங்க, இந்தாங்க போங்க, இந்தாங்க போங்க. உனக்கும் வேணுமாடா? இந்த சரி, இந்த அவனுக்கு கொண்டு பால் அவனுக்கு பாப்பா கொடுங்க, வண்டி நல்ல பால் மாவண்டி கொடுங்க. சரி தெரியும். இப்போ உங்களோட இதை பதிஞ்சு வச்சிருப்போம். உங்களுக்கு அதான் இந்த கேமரா அடிக்க நம்ம உங்களை கூப்பிட்டு எப்படியா நாங்கள் கண்டுபிடிப்போம்.
தம்பி அங்காலே இல்லாத வண்டிக்கு பார்சல்.
உங்களை உங்களோட வா தேடி வந்து சேரும். பாப்போம், சேர்ந்து வாங்க. உங்களுக்கு தெரியும் எனக்கு எந்த நேரம் உங்களுக்கு செய்யணும். சரியா? அங்கே நீங்கள் மீட்டிங் வைக்கிறதுக்கெல்லாம் வேண்டி கொடுக்க மாட்டேன். இந்த அநூறா வந்து கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் நல்லூரில் நாவலர் வீதியில் அமைந்துள்ள டிசிடி ஃபுட் சிட்டி, அதாவது தியாகி அறக்கொடை நிலையத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து நேற்று முன்தினம் தியாகி Vamadeva அவர்களால் பல்வேறு உதவி திட்டங்கள் வழங்கப்பட்டன. அதாவது நிறைய பேருக்கு அவரவர் தேவைக்கேற்ப பத்தாயிரம், இருபத்தையாயிரம், முப்பதினாயிரம், ஐம்பதினாயிரம் சொல்லி நிறைய பணத்தொகை வழங்கப்பட்டது. அதை பார்த்து இன்றைய தினமும் நிறைய மக்கள் வந்து இங்கே கூடியிருக்கணும். அவர்களுக்கு எப்படியான உதவி கிடைக்க போகுது, என்ன செய்ய போகிற தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நேற்று வந்து உதவி திட்டம் கிடைச்சது. இன்றைக்கு வந்து தியாகி வாமேந்திரன் ஐயாவால் வந்து இந்த குடும்ப காட்டை பார்த்து பதிஞ்சு அவர்களுக்கு வந்து மீண்டும் உதவி திட்டங்கள் கொடுத்த படம் நினைக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப காட் பங்கிட்ட குடும்ப காட்டு இருக்குது, அதை பதிஞ்சு வந்து உதவி திட்டங்கள் பதிஞ்சு கொண்டிருக்கணும்.
இந்தாங்க இந்தா கொஞ்சம் இந்தாங்க போயிட்டு வாங்க. பேருந்து நாங்கள் தருவோமா? இதால போங்க, இதால போங்க, இங்கே வாங்க, இதால வாங்க, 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 வாங்க. பேருந்து தருவோம் பிள்ளைகளுக்கா? சரியா? கொப்பி புத்தகம் எடுத்தீங்களா?
நேற்று பார்த்தீங்கன்னா ஐயா வந்து எண்ணிக்கை இல்லாமல் வந்து எல்லாருக்கும் காசு இன்றைய பார்த்தீங்கன்னா வந்து
நிறைய ஓ கொப்பி புத்தகங்க நிறைய இருக்குது. கொப்பி புத்தகம் எடுத்தீங்களா பிள்ளைக்கு? ஆ பேருந்து வந்து எடுங்க. என்ன போயிட்டு வாங்க.
ஒரு குறைஞ்ச காசம் கொடுத்தாரு.
இந்தாங்க பிள்ளைகளுக்கு பேருந்து தருவோமா?
நான் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்குறேன்.
அப்படியே கொஞ்சம் நிப்பாட்டி வைங்க.
அப்படியே
நேற்றும் கொடுத்தது இன்றைக்கு தொடர்ச்சியாக கொடுத்து வந்திருக்கிறார்.
சரியான ஒரு காரணம் சொல்லி ஒரு உண்மையை சொன்னா ஐயா அவ்வளோ கொடுப்போம். ஆனால் சிலர் அப்படி இல்லை.
எல்லாருக்கும் இவ்வளவு கொடுக்கலாம், என்ன இருக்க விடாதுகள் தம்பி.
அதுதான் அதாவது
இப்போ ரெண்டு மூவாயிரம் ரூபா அளவு கொடுத்தா என்ன இருக்க விடுமா? அதே வேலை நாங்கள் பார்த்து இன்னொரு தடவை கூப்பிட்டு கொடுப்போம். போனம்மா தடவை செய்த மாதிரி டோக்கன்களை கொடுத்து கூப்பிட்டு, ஆனால் அதுக்கு விடாதுகள் தம்பி.
கஷ்டம். ஆமா,
அப்படி டோக்கன் கொடுத்தா அப்படி தானே இப்போ வந்து வந்து குமிஞ்சு கொண்டே நிற்கிறோம்.
வாங்கினாங்க. தயவுசெய்து போங்க அக்கா, பேந்தே நிக்கிறீங்க.
சரியா? அப்படியே போங்க.
வாங்கினாங்களே நிக்கிறீங்க.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வீதம் கொடுக்க.
அதாவது பாத்தீங்கன்னா ஐயா வந்து இப்போ வார வாரம் வந்து கொடுத்தது இல்லாமல் நாளைக்கு கொடுக்க வலிக்கிறார்.
இல்லை வேட்டமா இல்லை, சாப்பாடு காணாத கொடுங்க.
அதாவது இப்போ சொல்ல போனால் இப்போ வருஷம் தொடங்கி இப்போ ஒரு அஞ்சாவது ஆறாவது தடவை பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம்.
வாங்க, நான் தருவேன். போயிட்டு வாங்க. அப்படியே போங்க. இந்தாங்கம்மா, இந்தாங்கம்மா, இந்தாங்க, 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 இந்தாங்க. அப்படியே போங்க, அப்படியே அப்படியே போங்க, அப்படியே போங்க. காட் பதிஞ்சதா? பஞ்சாயத்து கொண்டு இது கொப்பி புத்தகங்கள் எடுத்தீங்களா? இப்போ இந்த மாங்க கொப்பி புத்தகங்கள் தேவை. இப்போ இல்லை, இன்னும் மூணு மாதத்துக்கு அப்புறம் பெறணும்.
இந்த வீடியோ பார்க்க பார்க்குறாங்க வந்து அது நீங்கள் உண்மையிலே நீங்கள் வந்து கஷ்டப்படாத இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சரியான காரணம் சொல்லி வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உதவி கண்டிப்பாக கிடைக்கும்.
இலங்கையில் இருக்க சகல மக்களுக்கும் கொடுக்குற வழியாக எங்களால் ஈர புண்ணியத்தான் செய்வோம். இப்போ உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா இருந்தால் பக்கத்தில் இருக்கா சண்டை பிடிக்குமா? அப்படித்தான் ஒரு மனுஷன் சண்டை பிடிச்சிட்டு போகுது. சரியா? அந்த மாதிரியே அந்தாங்கம்மா, இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க. அஞ்சா இந்தால
சரி, இதால் வாங்க.
இதால போங்க. வந்துட்டோம் போ. இந்தாங்கம்மா, சேர்ந்து வாங்க. உங்களுக்கு தெரியும் எனக்கு எந்த நேரம் உங்களுக்கு தெரியணும். சரியா? மூன்று மாதம்லாம் பெறணும், அதுக்கு முந்தி வரப்படாது. இப்போ இலங்கையில் இருக்கிற சகல மக்களுக்கும் கொடுக்குறபடியா இந்தாங்கம்மா.
அதாவது பாருங்க, ஐயா என்ன சொல்றாரு என்றால் கண்டிப்பாக வந்து பிறகு மாமான்னு சொல்ல ஒருத்தரையும் வர வேண்டாம்னு சொல்லல.
சரி, போயிட்டு வாங்க. வாங்க.
நீங்கள் இப்போ போங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் அடுத்த முறை நீங்கள் வாங்க, உங்களுக்கு ஏற்ற உதவி வந்து கண்டிப்பாக கிடைக்குமான்னு சொல்கிறேன்.
சேர்ந்து உங்களுக்கு அறிவிப்போம், உங்களுக்கு வந்து நேரம் கூட தருவோம். சரியா? சரியாம்மா. இப்போ கொடுத்தா நான் இப்பயே சண்டை பிடிக்கிறேன். முதல்ல தெரியும். இப்போ உங்களோட இதை பதிஞ்சு வச்சிருப்போம். உங்களுக்கு அதான் இந்த கேமரா அடிக்கணும். உங்களை கூப்பிட்டு எப்படியா நாங்கள் கண்டுபிடிப்போம்.
தம்பி அங்காலே என்னால் வேண்டிக்கிறார் பார்சல்.
உங்களை உங்களோட வா தேடி வந்து சேரும். காசு போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கம்மா. கண்டிப்பாக தருவோம். இப்போ உங்களை ஒரு ஆளுக்கு தந்தா என்ன உயிர் எடுத்துருங்க.
சரி.
உயிர் எடுத்து போடுங்க. உங்களை ஒரு ஆளுக்கு தந்தா. இந்தாங்க, இந்தாங்கம்மா, இந்தாங்க, இந்தாங்கம்மா, இந்தாங்க போய். சரி, அப்போ உங்களை தேடி வரும். என்ன எப்படியா தேடி வரும். இல்லாட்டி மூணு மாதம் நீங்கள் வரலாம் அம்மா. இந்தாங்க. எத்தனை பிள்ளைங்களம்மா? ஏழு ரெண்டு பேரும் படிக்கணுமா? புத்தகங்கள் எடுத்தீங்களா? நிறைய கொப்பி எடுத்து வந்து போங்க. இந்தாம்மா. எத்தனை பிள்ளை?
இருக்கிறாங்களுக்கெல்லாம் கொப்பியில் வந்து எடுத்து கொண்டு போங்கன்னு சொல்கிறேன்.
ஏழு ரெண்டு பேரும் இந்த பேரங்க வண்ட பேரங்க. இந்த வண்டுக்கு இந்த இந்த கையால் இந்த வண்டுக்கும் அவனுக்கு நல்ல பால் வாங்கி கொடுங்க. சரியா? பால் நாய்ந்த பால் மாமான்னு சொல்லி.
அவ்வளோ செல்லமாக வந்து ஐயா கதைக்கிறார்.
சரி, இந்தாங்கம்மா, இந்தா இந்தாங்க. சரி, அவளும் காரியங்களை கொண்டு போய் போம்மா. இந்தா போங்க. இந்தாங்கம்மா, இந்தாங்கம்மா, போங்க. இந்தாங்க போங்க, இந்தாங்க போங்க. உனக்கும் வேணுமாடா? இந்தா சரி, இந்த அவனுக்கு கொண்டு பால் அவனுக்கு பாப்பா கொடுங்க. வண்டி நல்ல பால் மாவண்டி கொடுங்க. சரியா? சரியா? இந்தாங்கம்மா, இந்தாங்க. அதான் மாமா, நான் பேன் தருவேனம்மா. இப்போ ஒன்றும் செய்யலாம்.
சொல்றதுக்கு ஒருத்தனையும் வெறுங்கையோட கூடாது,
பேந்த நான் தருவேன். பேருந்து உங்களை அறிவி தருவோம். போயிட்டு வாங்க, நிற்காதீங்க. என்ன உயிர் எடுத்து போறீங்க. இந்தாங்கம்மா, இந்தாங்க, இந்தாங்க.
சரி சரி போங்க போங்க, அப்படி எடுத்து வந்து போங்க.
ஒரு ரெக் வந்து முடிஞ்சது. இனி அடுத்த ரெக்காரர் பாருங்க.
எங்க காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு என்ன சொல்றது?
நான் என்ன செய்யுது?
இந்த நீங்கள் உதவி செய்கிற வீடியோ போடுறோம், போட்டோன்னே எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லினோம் இந்த எங்களுக்கு இப்படி பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் அங்கே இருக்கிறோம் இங்கே இருக்கிறோம் வந்தோடனே. இப்போ நாங்கள் வந்து உங்களை எப்படி தொடர்பு கொள்ள சொல்கிறோம்? நேரடி எங்கே வர சொல்கிறதோ
இல்லை, நான் உங்களோட சேர்ந்து ஒரு ஒவ்வொரு பகுதி பகுதியாக போய் கொடுப்போம். அப்படி ஒரு அரேஞ்ச் பண்ணுவோம் தம்பி. ஏழு
ஏன்னா நேற்றைக்கு மட்டக்களப்புலேருந்து அடிக்கணும், கண்டியிலேருந்து அடிக்கணும்.
எல்லா இடத்துலேருந்து வருவீங்க எனக்கு தெரியும். அம்மா என்னத்துக்கு மதால வந்து நீங்கள் தந்துட்டாம இல்லை
அதாவது பார்த்தீங்கன்னா மக்களை வந்து
இந்தாங்க.
இப்போ அவைக்கு என்ன பதில் சொல்கிறது?
கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி செய்யப்பட
என்ன பயன் சொல்றது? நேரம் இருந்து நான் நேரம் வார நேரம் கொடுப்பேன் பிள்ளை. இப்போ தானே அரசாங்கம் சொல்லுது ஐம்பதாயிரம் வீடுகள் கொடுக்க போகிறோமாம், ஐம்பது லட்சம் வீடு கொடுப்போம்.
அது கதை தானே, அது கதை தானே,
நேற்று ரூபா காதை தானா அஞ்சூறு வீடு கொடுத்தா போதா?
அதான் அதான்
நேற்று இவங்கள் வந்தாங்க, அந்த ஜேவிபி வந்து
அது கதை.
ஆ
அவைகளுக்கும் ஏதோ சாப்பாடு பண்ணி. நானும் சாப்பாடு பாடு அங்கே நீங்கள் மீட்டிங் வைக்கிறதுக்கெல்லாம் பண்ணி கொடுக்க மாட்டேன். இந்த அநூறா வந்து கேட்டாலும் கொடுக்க மாட்டேன். நீங்கள் பண்ணி பாருங்க. நான் வாழ்ந்துட்டு இருந்தோம் எழுபத்தி நாலு வயசு. இந்தாம்மா இந்தாங்கம்மா, போயிட்டு வாங்க, கவனமாக போயிட்டு வாங்க. அதை விட்டு கொடுங்க. நல்ல தண்ணி இந்த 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 அம்மாவுக்கு ஒரு தம்பி இருக்கா? இது வாங்கோ, சீக்கொண்டு இருக்கா பாருங்கோ.
பாருங்க, இந்த அம்மாவுக்கு வந்து இந்த குடிக்கிறதுக்கு தான்
இந்த சீக்கொண்டு இருந்தா
பிளாஸ்டிக் சரி இல்லாத மாற்றி கொடுக்குறாரு நல்லா.
அது வந்து நல்லா வடிவால் இப்போ புதுசாக வந்து கொடுக்குறது பார்த்தீங்கன்னா விளையாடிக்கு அதுக்கு வந்து வேறு ஒழுங்கு பண்ணி கொடுக்கணும் பாருங்க.
இல்லையா? முடிஞ்சதா? ஆ அது முடிஞ்சதா? அதில் இருங்கோ, அது வந்தா தாரோம். இதாங்க, நீங்கள் போங்க அப்படியே. அதுதான் தம்பி, எங்களுக்கு நேரம் மாற நேரம். ஐயா வேண்டாம், இந்த அங்கால போங்க. ஐயா வேண்டாம், இதால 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 போங்க, இதால போங்கம்மா. இப்போ உங்களுக்கு பிள்ளைக்கு எத்தனை பிள்ளை? ஓ கதைக்கு இயலாது. இப்போ அம்மா பேருந்து ஒரு நாளைக்கு ரிக்வெஸ்ட் லெட்டர் ஒன்று எழுதி அனுப்புங்க. அதை தந்துட்டு போங்க. அப்போ லெட்டரை தந்துட்டு போங்க. நாங்கள் இப்போ இந்த அறி கட்டாயம் பதில் போடுவோமா? பதில் போடாமல் விட மாட்டோம், கட்டாயம் பதில் போடுவோம். போங்க. சரியா மந்தாங்க.
லெட்டரில் ஃபோன் நம்பர் எழுது, இருக்க ஃபோன் நம்பர் எழுது.
அதாவது கடுமையாக வந்து யாரும் பாதிக்கப்பட்டிருந்தால் அவைகளுக்கு வந்து ஒரு ரிக்வஸ்ட் கடிதம் ஒன்று எழுதி வந்து ஐயா கொடுத்தீங்க என்றால் தனிப்பட்ட முறையில் வந்து ஐயா பார்த்து கண்டிப்பாக ஒரு
ஃபோன் நம்பர் எழுதி போட்டு தாங்க. இவன் தானே என்னோட வந்தான். அப்போ வந்து ஜோலி பப்பு எல்லாம் வந்து அவளுக்கு அவளை கொண்டு போனேன்.
சரியாம்மா, அது இல்லையா வரைக்கல நாங்கள் காசு வாங்கிட்டீங்களா?
ஆ சரி சரி, இந்தாங்க அம்மா, இந்தாம்மா, போயிட்டு வாங்க.
இல்லை வரைக்கல நாங்கள் இல்லையா, முடிஞ்சுதாம்மா.
இல்லை இல்லை அம்மா, முடிஞ்சுதான். பேருந்து நாங்கள் ஒரு நாளைக்கு கூப்பிட்டு தாரோம் அம்மா. அது முடிஞ்சுது. இந்தாங்க இந்தாங்க அம்மா, இந்தாங்க அம்மா, இந்தாங்க. அப்படியே போங்க. என்ன வழியில்
ஒரு நாளைக்கு வரைக்கும் பண்ணுங்க.
பிறகு ஒரு நாளைக்கு நாங்கள் வேண்டி வச்சு போட்டு உங்களை கூப்பிடுவோம். அதுக்கு தான் அவையில் எடுக்க எனக்கு தெரியுமே, எப்படியாதவங்களுக்கு தெரியும்.
இதுல
இந்தாங்கம்மா. இந்தம்மா கண் தெரியாது கூட இருக்கா? காது கேட்குமா? சரி அம்மா, பாப்பம்மா, பேருந்து ஒரு நாளைக்கு வாங்க. இங்கே இந்தாங்க, அவ தடி இருக்கு தானே, கண் தெரியாது தடி
அப்புறம் வரைக்கும் கொடுங்க.
இது இருக்கு. அது ஒன்றும் தெரியல. நான் நீங்கள் இப்போ உங்களை அறிவிப்போம் அம்மா. கேள்விப்பட்டு வாங்க. மூணு மாதத்தில் வாங்க. நீங்கள் நாங்கள் சொல்லாட்டியும் வாங்க. மூணு மாதம் மூன்று மாதம் நாங்கள் சொல்லாட்டியும் வாங்க.
அதில் எழுதி கிடக்கு தானே, அதை கொடுத்து
வந்தாங்க. சரியாம்மா, மூன்று மாதம் நாங்கள் சொல்லாட்டியும் வாங்க தருவோம்.
நான் இதை கொடுக்குறேன்.
மூன்று மாதத்துக்குள்ளே வராதீங்க. ரெண்டா எத்தனையோ லட்சம் பேர் கொடுக்குறோம்.
அப்புறம் ஒரு நாளைக்கு வீட்டில் வந்து கதைங்க, இப்போ கதைக்கலாம்.
இங்கே இல்லை, வெளிநாட்டு மாவட்டம் மாவட்ட வெளி மாவட்டங்களுக்கும் கொடுத்து கொண்டு தான் இருக்கோம்.
கொஞ்சம் தானே லிட்ரலி வந்துட்டு போங்க. ஃபோன் நம்பர் எழுத கொஞ்சம் பார்த்துட்டு போடுங்க.
ஆமாம், இந்தாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
பார்த்துட்டு போன் எடுத்து நான் நான் இதை ஆஃபீஸெல்லாம் கொடுத்தேன்.
இப்போ புத்தகங்கள் எதுவும் தந்த வேலை உங்களுக்கு? இந்த அம்மாவுக்கு ஏதாவது கொடுத்து விட்டாலும் காரியம் இல்லை. அங்கேருந்து வேறு சாப்பாடு சாமான்கள் எதுவும் கொடுத்து விட்டாலும் காரியம் இல்லை. இந்த ரூமுக்கு இருக்கிற அரிசிமா அந்த இதுகள் இருக்கிற அதை கொண்டு வந்து கொடு பார்ப்போம். அந்த
இஞ்சால வந்து எழுதுங்க மஞ்சால் மஞ்சால இருங்க.
இந்தால இல்லைங்க அவ்வளோ. இந்தாங்கம்மா போயிட்டு வாங்க. நான் எல்லாருக்கும் இப்போ செய்யலை, அப்படி ஜனம் வந்து கும்மியே கொண்டு செய்யலை. எதிர்பார்க்காம வந்த க்ரௌட். எதிர்பார்த்து வந்தால் நான் அதுக்கேற்ற மாதிரி ஆயத்தப்படுத்தி வைப்பேன். எதிர்பார்க்காம வந்ததம்மா. சரியா, போயிட்டு வாங்க. பிள்ளை இந்த பிள்ளைகளெல்லாம் புத்தகங்கள் எடுத்தீங்களா குட்டிகள்?
சரிங்க, சின்ன நினைக்கணுமா புத்தகங்க கொப்பிலாம் கொடுக்க போறாரா?
ஆ, புத்தகம் தர இல்லையா உங்களுக்கு? தந்துட்டே உங்களுக்கும் தந்தவே இல்லை. ஆ,
எத்தனை படிக்கணும்?
தந்துட்டேன் நம்ம அன்னைக்கு. ஆ, புத்தகம் கொடுத்தீங்களா? வேணும்
ரெண்டு கொடு அதில் வாங்க.
புத்தகம். அங்கே அங்கே போய் புத்தகம் கொடுத்துட்டு வாங்க. ஓடி போய் தேவையான புத்தகங்கள் அம்மா உங்களுக்கு தந்துட்டேனே இல்லை? ஆ,
நீங்கள் சொன்னீங்க அந்த சாமான்
ஓ, பொதியல் இருந்தால் சரி வேணும். அதான் நாங்கள் ஆயத்தப்படுத்த இல்லை. ஆயத்தப்படுத்தினா எல்லாம் கொடுப்போம். அந்த பெரிய பொதியல் கொடுத்து விடுங்க அம்மாக்கு. என்னென்னு கொண்டு போவீங்களாம்மா? மற்ற இந்த மே இந்த இதில் அரிசி மாதுகள் எல்லாம் கிடக்காது எல்லாம் கொடுத்து. ஆ, அதை விட அரிசி மா பேக்கெட் எல்லாம் கிடக்கு.
கொடுத்தது எல்லாம் எல்லாம் ஒன்றா போட்டு
இந்த மேசைக்குள்ள கிடக்குங்க. இப்போ பெருசாக செய்யலாமா? என்னை இருக்க விட மாட்டேன். நான் எங்களுக்கு தெரியாது இவ்வளோ நேரம் இவ்வளோ சனம் பெற இவ்வளோ செய்யுங்க. சரியாம்மா, அதால் போயிட்டு வாங்க, இதால் போயிட்டு வாங்க, இதால் இதால் போயிட்டு வாங்க. பேருந்து தகுந்த நேரம் மூன்று மாதத்தில் நாங்கள் சொல்லாட்டி நீங்கள் வந்தீங்கன்னா தருவோம். என்ன சரியா? இந்தாங்கம்மா. இவன் என்ன செய்கிறான்?
படிக்கிறேன், நாலாம் ஆண்டு.
என்ன படிக்கிறான்? புத்தகங்கள் எல்லாம் எடுத்துருக்கிறீங்க பார்த்துங்க. இந்த புத்தகமே மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே வேறு. ஒரு புத்தகம் முந்நூறுரூவாயில் ஒரு கொப்பி, மூன்று பக்க கொப்பி. வேறு என்ன படிக்கிறான்? இந்த புத்தகம் எடுத்து ஆ சரி, மற்றாக்களும் பிள்ளைக்கும் தந்த வேணாம்.
தென்னம்
சரி, எடுத்து வந்து வாங்க. மூணு மாதம் நீங்கள் வாங்க. நாங்கள் சொல்லாட்டி மூன்று மாதம் கலைஞ்சு வந்தீங்கன்னா தருவோம். அதுக்கு முந்தி வராதீங்க. இந்தாங்க பிள்ளை, இந்தாங்க.
இல்லை, வேற ஒரு அஞ்சாயிரம் ஏழாயிரம் மறக்க கூடி
குட்டிய சரி, நிறைய படிக்கணும். என்ன படிச்சு டாக்டரா வரணும். என்னம்மா
ஃபீஸ் காட்டுறேன் ஆயிரம் ஆயிரம் ரெண்டு பேரும்.
அது நான் நான் தருவேன். நான் ஒரு நேரம் இப்போ ஒன்றும் செய்யலாமா? எல்லாரும் டியூஷன் ஃபீஸ்ன்னு கட்டி ஓடுங்க ஓடுங்க, போங்க, போயிட்டு வாங்க. இந்தாங்க போங்க போங்க பிள்ளை, போயிட்டு வாங்க. இந்த இதால போங்க, இதால போங்க. இப்போ ஒன்று இந்த அடி இந்தா நீ நீ நீர் போ. இந்த அவன் மகளா இந்த இன்னொரு ஐயாயிரம் ரூபாய் இதுவும் வேண்டி சாப்பிட என்ன. சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
மகள் தான் சார் இந்த ரெண்டு பேர் ரெண்டு.
ஓ சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. ரெண்டு பேரும் ஆயிரம் ரூபாய் இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு கொப்பி ஊற்றாங்களே கொடுத்துருக்கோம். போயிட்டு வாங்க. இந்தாங்க, போயிட்டு வாங்க. பெரிய கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துல எந்த வேலை செய்கிற பிள்ளைகள ரெண்டு மூணு பேரையும் அனுப்பி தேவையானது என்னென்ன தேவைன்னு முதலே பதிஞ்சு இப்போ அவங்கள பிள்ளை ஆட்கள் வந்தால் உதவி செய்யலாம் எனக்கு இவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி கொண்டே கொடுத்துட்டு வந்துருக்கு. நான் பெற மாட்டேன், எனக்கு நேரம் இல்லை. இப்போ வேல் மூலமாக நான் கண்டிப்பாக கொடுப்பேன் தானே.
அதை முதல்ல அறிவி அறிவிப்பீங்கன்னா சும்மா
என்ன அதான் என்ன சொன்னேன், நீங்கள் உங்களால் தான் இவ்வளவு உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குது.
நிறைய பேர் வரீங்க.
நிறைய பேர் வரதை விட உங்களால் எனக்கு சந்தர்ப்பம் வருது. நான் நானும் இல்லையண்டாமல் கொடுப்பேன் தம்பி. என்ன இங்கே
ஒரு கேள்வி உண்டு, நாங்கள் கேள்வி அந்த கேள்வி வந்து நாங்கள் அந்த வீடியோ நாங்கள் யூடியூப்ல போட்டா பிறகு சில சில அந்த புலம்பிய உறவு வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டினோம். என்னென்னால் நீங்கள் வந்து என்னதுக்காண்டி மக்களுக்கு வந்து பணத்தை கொடுத்து முடக்கிறீங்க, அவங்களுக்கு ஒரு வேலை திட்டம் ஏதாவது வந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதான் அதான் இல்லை விளங்கு விளங்குது.
வேலை செய்யக்கூடியதில் வருதலை என்னட்ட நீர் பார்த்து நீங்கள் உங்களை கண்ணால் பார்க்குறீங்களா?
ஓ
நான் வேறாவது என்னட்ட வாராக்கள் ஒரு வேலை செய்யக்கூடிய மாதிரி ஏலாது பாவாங்க அதுகளுக்கு அதுகளை ஐயோ நீங்கள் பார்க்க மாட்டேன்.
அதான் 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 எங்களுக்கு விளங்குது உண்மையில வந்து எங்க நாங்கள் பார்க்குறவங்களை விளங்குது
அது நீங்கள் கட்டி நீங்கள் உங்களுக்கும் ஒவ்வொருத்தரும் டேலண்டட் ஆகல் தானே.
விளங்குது. அதான் இல்லை நாங்கள் சொன்னாங்க வந்து
ஆ நீங்கள் எல்லாம் விளங்கப்படுத்தி சொல்லுவோம். இனி அவர் என்ன அவருக்கு என்ன என்ன இப்படி கொடுக்குறாரு. சில பேருக்கு நான் ஒரு நாளும் கமெண்ட்ஸ் வாசிக்கிறேன் இல்லை, வேற ஒரு ஆள் சொல்லிச்சு கூடாத கமெண்ட்ஸ் மொழி இருக்காங்க.
விளங்குதோ
நான் ஒரு பச்சை போய் தான்
நூறு கொமெண்ட்ஸ் வந்த ஐயா, அதில் ஒன்று ரெண்டு சரியில்லாம
அதான் அதான் கோமாட்டோ
சும்மா அழுவாங்க.
வரும் தானே.
இல்லை
ஒன்றுமே இல்லை.
அதுகளை நாங்கள் தட்டி விட்டு போவோம்.
நான் அப்படி புலவுற ஆள் இல்லை தம்பி.
அவையில் உண்மை உண்மை
நான் எல்லாம் ஒஃபிஷியலாக தான் காசு கொண்டாரோம், ஒஃபிஷியலாக தான் கொண்டோம். நான் புலவுற ஆள் இல்லை தம்பி.
கண்டிப்பா கண்டிப்பா எங்களுக்கு தெரியும்.
நான் கடவுளுக்கு பயந்தாள், நான் கடவுளுக்கு பயந்த
இருந்தாலும் கொடுக்காம நம்ம வேணும் தானே ஐயா.
அதான் இல்லை அவையில் ஒருத்தரும் செய்ய மாட்டினோம் ஐயா.
இவ்வளோ சனம் பண்ணி போகுது.
அவையெல்லாம் சும்மா கதைக்கணும் வழியே ஒருத்தரும் செய்ய மாட்டோம்.
கமெண்ட் பண்ணுறாங்க மட்டும்தான்.
அந்த கொடுக்குறாக்களை வந்து மனம் குழப்புறது.
இந்த வேண்டி கொடுத்து போட்டாங்க அனுப்பிவிடு. அப்படியே க்ரௌடு நான் கடைசி வரைக்கும் இது பார்க்கல. குறைஞ்சது நாற்பது முப்பது வரும்னு பார்த்தேன்னா ஒரே ஏரியா இவ்வளோ பேர் முந்நூறு பேர் நானூறு பேர் பேர் வீணம்னு எனக்கு தெரியுமா தம்பி?
ஓ விளங்குது
ஆனபடியைத்தான் இப்படி வருவீனம்னு தெரிஞ்சால் கூட அதுக்கேற்ற ஏற்பாடுகள் நான் பண்ணியிருப்பேன். என்ன தேவையான சாப்பாடு பொதியலோ அதுகளோ இதுகளோ.
விளங்கு விளங்குது
ஆனால் காசு கூட கொடுத்துருந்தா என்னை பிடிச்சி உயிரை தின்றுக்குங்க. ஆனால் நான் நிறைய புத்தகங்கள் பார்த்துருப்பீங்க, தேவையான அளவு புத்தகம் கொடுத்துருங்க.
விளங்கு விளங்கு விளங்கு.
அதையும் நானும் நான் இன்னும் இருந்தால் நான் இன்னும் அள்ளி கொடுத்துருப்பேன். அவையில் கூட கொஞ்சம் கம்மி லிமிட்டாக ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள புத்தகம் கொடுப்போம் அப்படி நான் அப்படி பார்க்குறேன். நான் எல்லாமே அள்ளி கொடுத்துருப்பேன். என்ன செய்யறது தம்பி? என்ன செய்யறதுதான். நான் பார்ப்பேன். இப்போ நான் உங்கள் வழியாக்களை கொண்டு தான் செய்ய போகிறேன். ஒரு பகுதியை பகுதியாக போய் அவையில செலக்ட் பண்ணி நீங்களே கொடுத்து போட்டு நீங்களே வர வேண்டியது எனக்கு வந்து சொன்னால் சரி இந்த கொடுத்தாண்டு அப்படி தான் செய்ய இருக்கேன். நீங்கள் நீர் வேற நீங்கள் வாங்க தம்பி, என்னட்டு வந்தீங்கன்னா நான் அப்படி தான் செய்ய இருக்கேன். விளங்கிட்டோம். இங்கே
நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
வணக்கம் பிள்ளை. என்ன
திருப்ப இப்போ கொடுப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, ஆனால் கொடுக்குறவங்க
ஐயோ எனக்கு நாளைக்கு வந்து குமிஞ்சிருங்கள் தம்பி, என்ன கூடாது ஒவ்வொரு நாள் என்னம்மா கொடுத்தீங்களா?
நேற்று இன்றைக்கு தொடர்ச்சி ரெண்டாவது நாளாக போயிட்டு இருக்கு.
நீங்கள் நீங்களாம் டேலண்டடான ஆட்கள்.
உங்களுக்கு தகவல் இருந்தானே.
உங்களை வச்சு தான் செய்ய போகிறேன்.
நன்றி ஐயா, நன்றி.
உங்களை வச்சு தான் செய்ய போகிறோம். ஒவ்வொருத்தரை வச்சு தான் ஒரு மூலையாக செய்ய போகிறோம்.
கண்டிப்பா.
நீங்கள் என்ன செய்யறது தெரியாமல் வந்து கொண்டே இருக்கும். இவ்வளவு கொடுப்போம், இவ்வளவோ இருக்கு, இவ்வளவோ இருக்கு.
அண்ணா ஐயோமே இந்த தூரம் இந்த வாராக்களுமே தூரத்தான் இந்த வரி ஒன்று பார்த்துட்டு காய்ச்சிட்டு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு நிறைய பேர் அடிச்சு கேட்டவ.
அது அதெல்லாம் அதெல்லாம் போய் அருவாசி போய் சொல்கிறது.
நான் சொன்னேன்.
இந்த கிளினிக்கு வருவீனம்,
ஓ அதான் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கண்டு.
கிளினிக்கு வரைக்கும் வருவீனம் வந்து போட்டு டாக்டர்ஸ் தான் அனுப்புவாங்க. போங்க அவர்கிட்ட கிளம்புங்க தருவாருன்னு டாக்டர்ஸ் தான் அனுப்புறது. காரியம் இல்லை, நான் கொடுப்பேன். எனக்கு உண்மையை சொல்லிட்டு நிற்கணும். இப்போ வந்து மாறி மாறி வருவீனம் அனுப்பி நான் போக மாட்டேன். இவர்கிட்ட கொடுக்க அப்படியே அனுப்ப போகிறேன் அவங்களுக்கு. இல்லை நான் கதைக்கு கதைக்கு இல்லை, அதை தூரத்துக்கு தான் இந்த